உலகம் யாவும் தாமுள வாட்களும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்கள் அழகிய விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரணம் நாங்களே. அன்பர்களே, என் மாணவ செல்வங்களே, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நமது விழித்திரு சேனலில் இது முப்பத்தி ஒன்பதாவது பதிவு. அறிந்ததும் அறியாததும்ன்ற தலைப்பில் நிறைய கருத்துக்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக சில கருத்துக்களை இந்த பதிவில் பார்க்கலாங்க. இது நம்ம மாணவ செல்வங்களும் நம்ம சேனலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு சில டவுட்ஸ் எல்லாம் கூட கேட்குறாங்க. இதனால் அவர்களுக்கு முதல்ல ஒரு கருத்தை பதிவு பண்ணிவிட்டு அடுத்து நம்ம அடுத்த கருத்துக்களை பார்க்கலாங்க. சென்ற பதிவில் நம்ம ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்னங்கிறதெல்லாம் ஒரு லிஸ்ட் எடுத்து உங்கள் பாக்கெட்லேயே வச்சுக்கோங்க. எப்போவுமே இருக்கட்டும் அது பாக்கெட்டில். நாம் என்ன செய்யணும், ஸ்ட்ரென்த்தெல்லாம் ஸ்ட்ரென்த்தை கூட்டிகிட்டே போகணும் இல்லையா? ஸ்ட்ரென்த்தை வந்து மேன்மேலும் நம்ம அதிகப்படுத்திக்கணும். இந்த வீக்னஸ் இருக்குது இல்லையா, அதை வீக்னஸ் அப்படிங்கிற மாதிரி கூட மைண்டில் எடுத்துக்கூடாது. அதை நெகட்டிவாக எடுத்துக்கிறத விட அதை பற்றி பெருசாக சிந்திக்காமல் விட்டுறது சிறந்தது. சரிங்களா அன்பர்களே? ஒன் வீக்காகவே கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருந்ததுனால ஒரு டிஸ்டர்ப் ஆகுது. சரி, பார்க்கலாம். அப்போது நம்ம ஸ்ட்ரென்த்தை வந்து நம்ம என்ன பண்ணணும், மேன்மேலும் அதிகப்படுத்திக்கணும். இந்த வீக்னஸ் அப்படின்ற விஷயங்களெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கலாம். அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை அவாய்ட் பண்ணலாம். அதை சடனாக நிறுத்த முடியாது. அப்படி நிறுத்தணும்னு நினச்சோம்னா இன்னும் வந்து அதிகமாக வேலை செய்யும். இப்போது எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம் அப்படின்னம்னா, மொபைல் ஃபோனை எனி டைம் பார்த்துக்கிட்டே இருக்கிறது வந்து அது நம்ம மென்டலி ப்ராப்ளமும் வரும், ஃபிசிக்கலாகவும் அஃபெக்ட் ஆகும், கண் அஃபெக்ட் ஆகும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அப்போ இவ்வளோ நாளாக நம்ம மொபைலை கண்டினியூவாக வந்து ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஒரு நாளைக்கு பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைக்க முடியும். எடுத்த உடனே அதை நிறுத்த முடியாது. அதை அப்படி அவாய்ட் பண்ணணும்னு நினச்சோம்னா மேன்மேலும் அதை பார்க்கணுங்கிற எண்ணங்கள் தான் அதிகமாக ஏற்படும். கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து சரி பண்ணுறதுக்கு, குறைக்கிறதுக்கான முயற்சி தான் நம்ம எடுக்கணும். இப்போது அதே போல் நம்ம எதை வந்து ஒரு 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 தவறை செஞ்சிட்றோம், நம்மளையும் அறியாமல் ஒரு தவறு நடந்துடுது, ஏதோ ஒரு குற்றம் செஞ்சிடுறோம். அந்த குற்ற உணர்வோடவே இருக்கக்கூடாது. அதை குற்ற உணர்வோடவே நம்ம இருந்துகிட்டு இருக்கக்கூடாது. அடடே அது அப்படி ஆயிடுச்சு, இப்படி பண்ணிக்கிட்டோமே அப்படிங்கிற அந்த குற்ற உணர்வு, அந்த பயம் இருந்துகிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த குற்ற உணர்வு தான் வந்து மேன்மேலும் வந்து அதை வந்து நமக்கு ஒரு சீரியஸ்னஸை கொடுக்கும். சரியா, அது சீரியஸ் ஆக்கி விட்டுரும். அதனால் அந்த குற்ற உணர்வு இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறதே வந்து அதிலிருந்து நம்ம ரிலீவ் ஆகிறதுக்கு ஒரு சரியான முயற்சியாக இருக்குங்க. அதனால் குற்ற உணர்வோடு எதையாவது செய்தோம் அப்படின்னாலே வந்து அது நமக்குள்ளே வந்து பதிவாயிடும், அது குற்றமாகவே பதிவாயிடும். அதனால் வந்து அதை அப்படியே எடுத்துக்க வேண்டாம். குற்ற உணர்வு இல்லாமல் இருக்கிறது தான் எப்போவுமே வந்து நமக்கு அந்த ஸ்ட்ரென்த்தையும் அதிகப்படுத்திக்கிறதுக்கு வந்து அது சரியான ஒரு முயற்சியாக இருக்குங்க. சரியா? அடுத்து இப்போது வாழ்க்கையில் ஜெயிக்கணும் இல்லையா? எல்லாருமே வாழ்க்கையில் ஜெயிக்கணும் இல்லையா? அதுதானே நம்மளுடைய ஒரு எய்மாக இருக்கும் இல்லைங்களா? நான் ஏற்கனவே வந்து இந்த அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு short time achievement, long time achievement, life time achievement அந்த மாதிரி அதை ரெண்டு வகையாக பிரிச்சுட்டு அதை எப்படி நம்ம ஒவ்வொரு அந்த டைம்லேயும் அதை நம்ம அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். மறுபடியும் அடுத்த ப பதிவில் அதை பார்க்கலாங்க. இப்போது நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயங்களை வந்து நம்ம சரியாக இருக்கணும். அதில் ஒரு விழிப்புணர்வு இருக்கணும், அவேர்னஸ் இருக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்ம சப்ஜெக்டில் நம்ம வந்து சவுண்டாக இருக்கணும். சரிங்களா? படிப்பாகட்டும் உத்தியோகமாகட்டும், இப்போ படிச்சிட்ருக்குறோம் அப்படின்னா அதில் முழுமையாக இருக்கணும். அந்த படிப்பில் ஒரு இன்வால்வ்மெண்ட்டோடு வந்து நம்ம படிக்கணும். ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு இளமையும் ஏமா புடைத்து. சரிங்களா? ஒருவர் ஆழ்நிலையில் இருந்து கற்ற கல்வி ஆன்மாவிலேயே பதிவாகும், அது அடுத்து ஏழு ஜென்மங்களுக்கும் நமக்கு பயன் தரும் அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்காங்க. அதனால் அதை அதை அப்படி தான் படிக்கணும். சரிங்களா? அதே போல் நம்ம உத்தியோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா அது தொழிலாகட்டும் உத்தியோகம் ஆகட்டும், அதில் வந்து இருக்கக்கூடிய எல்லா நுணுக்கங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுலேயும் நம்ம வந்து சவுண்டாக இருக்கணும். நம்ம சப்ஜெக்டில் நம்ம சவுண்டாக இருக்கணும் இல்லையா? ஏன்னா மிகவும் போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்தில் வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னம்னா நம்ம அதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம கிளியர் கட்டாக இருக்கணும். ஓகேங்களா? அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். இது ஒரு விஷயம். சரிங்களா? நம்ம சப்ஜெக்டில் நம்ம சவுண்டாக இருக்கணும் அப்படின்றது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், எல்லாரையும் மதிக்க கற்றுக்கணும். சரிங்களா? எல்லாருக்கும் ரெஸ்பெக்ட் பண்ணணும். சரியா? எந்த சூழ்நிலையிலையும் எந்த இடத்துலையும் யாரையும் வந்து நம்ம அந்த மதிப்பு குறைவாக ஒரு வார்த்தையும் சொல்லிடக்கூடாது, நடந்துக்கவும் கூடாது, அவங்களையும் அந்த மாதிரி நடத்திடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பிடிக்காதவங்களாக இருந்தால் கூட ஒரு ஒரு வணக்கம் போட்டு வைங்க. வணக்கம் sir, good morning sir, good morning மேம்னு ஒரு வணக்கம் போட்டு வைங்க. சரிங்களா? அது உங்களுக்கு மேல் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது உறவுக்காரர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, பார்க்குற நமக்கு பிடிக்கலைன்னா கூட ஒரு வணக்கத்தை தெரிவித்து ஒரு ஒரு சின்ன ரெஸ்பெக்ட் பண்ணி வைங்க. ஏன் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்களுடைய உதவிகள் நமக்கு தேவைப்படும். நமக்கு இப்போ நம்ம எல்லாரையும் ரெஸ்பெக்ட் பண்ணி பழகிட்டோம் அப்படின்னாலே நமக்கு தெரியாத விஷயங்கள் இருந்தால் கூட அவங்க நமக்கு கற்றுத் தருவாங்க. சரிங்களா? ஐயோ நல்ல பர்சனாச்சு, நல்ல மாணவராச்சு, இவங்களுக்கு வந்து நாம் இதை வந்து கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும், புரிய வைக்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்கும் ஒரு ஆர்வம் வரும். நமக்கு தெரியாத விஷயங்களை வந்து நமக்கு கற்றுத்தரணுங்கிற ஒரு ஆர்வம் வந்து அவங்களுக்கு வரும். அப்போது இந்த எல்லாரையும் வந்து நம்ம மதிக்க கற்றுக்கணும், ரெண்டாவது விஷயம். சரிங்களா? அப்போது நம்ம சப்ஜெக்டில் நம்ம சவுண்டாக இருக்கணும், எல்லாரையும் ரெஸ்பெக்ட் டு ஆல், எல்லாரையும் வந்து அந்த மதிப்பு மரியாதையோடு கொடுத்து அதை நம்ம அப்படி செயல்பட்டோம் அப்படின்னாலே வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். சரிங்களா? இது வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் வரையில் இது உங்களுக்கு வந்து அதுக்கு மேலே நிறைய இருக்குது. நேர காலங்கள் இருக்குது, முயற்சின்றது இருக்குது, விடாமுயற்சிங்கிறது இருக்குது, கடின உழைப்புன்னு இருக்கிறது, அதெல்லாம் அது கூட சேர்த்துக்கலாம். சரிங்களா? ஆனால் மெயினாக அந்த ரெண்டு விஷயங்கள் இருந்தது அப்படின்னாலே வந்து ஜெயிக்கிறது உறுதியாயிடும். சரிங்களா? அடுத்து நண்பர்களே, ஏதோ ஒன்று நெகட்டிவாக நடந்துடுச்சு. சரிங்களா? நெகட்டிவாக ஒரு இஷ்யூ வந்துடுச்சு. அது ஒரு ஒரு பொருளை இழந்ததாக இருக்கலாம், அல்லது வந்து பண விஷயம் நஷ்டப்பட்டதாக இருக்கலாம், அல்லது ஏதாவது உறவுகளை இழந்ததாக இருக்கலாம், நட்புகளை இழந்த விஷயமா இருக்கலாம். இல்லைங்களா? நம்ம மனநிலையை பாதிக்கப்பட்ட மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடந்துடுச்சு அப்படின்னா அதை வந்து முடிஞ்ச வரையிலும் வந்து அதை கொஞ்சம் பாசிட்டிவாகவே அதை நம்ம எடுத்துக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் என்னுடைய அனுபவத்தில் ஒரு ஒரு விஷயம் நடந்தது. அட்சய திருதியை, அந்த நாளில் அட்சய திருதியை அன்னைக்கு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்குகிறேன் நான். இதை ஒரு உதாரணமாக சொல்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு என்கிட்ட பாக்கெட்டில் வந்து எப்போவுமே இப்போ பர்ஸில் தான் பணத்தை வச்சுருப்போம். அல்லது தான் இப்போ தான் எல்லாம் டிஜிட்டல் பே வந்துடுச்சு, ஜிபே பண்ணுறோம், பேடிஎம் பண்ணுறோம், அந்த மாதிரிலாம் பண்ணுறோம். அன்றைக்கின்னு பாக்கெட்டில் கொஞ்சம் என்கிட்ட மணி இருந்தது, ஒரு ஒரு ஐநூறுரூபா நோட்டு. அதுக்கடுத்து கொஞ்சம் சேஞ்சஸ்ஸு இருந்தது, ஒரு நூறு ஐம்பது அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் இருந்தது. நான் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸில் போயிட்டு இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பில்லு கொடுக்கும்போது அந்த ஐநூறு கொடுக்க வேண்டிய அவசியம் வரல. அது ஏதோ அந்த சேஞ்சஸ் இருந்தது, அதை கொடுத்துட்டு அந்த ஃபைவ் ஹண்ட்ரடை பாக்கெட்லேயே வச்சுட்டு வெளியில் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். அந்த இடத்துல அந்த கேஷியர் பக்கத்தில் ஈக்கள்லாம் நிறையா வருது அப்படின்ட்டு ஃபேன் ரொம்ப ஸ்பீடாக ஒரு பெ பெரிய ஃபேன் ஒன்று வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காங்க. காற்று வந்து அடிச்சிட்ருக்குது. இப்போது நான் அதை முடிச்சுட்டு திங்ஸ் எடுத்துகிட்டு நான் வந்து பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். அடுத்து ஏதோ ஒரு ஷாப்பில் வந்து வாங்கிறதுக்காக வண்டியை நிறுத்திட்டு பாக்கெட்டில் பார்த்தா ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை, எங்கேயோ அங்கேயே விழுந்துடுச்சாட்டிருக்குது, கீழே விழுந்துடுச்சு. அப்புறம் நம்ம எப்போவும் பர்ஸில் தானே வைப்போம், இன்றைக்கி மேல் பாக்கெட்டில் வச்சு அநேகமாக அந்த ஃபேன் காற்றுல தான் எங்கேயாவது மிஸ் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போயிட்டேன். திரும்ப போயிட்டு அங்கே போய் பார்த்தேன், எங்கேயாவது விழுந்திருக்கான்னு இல்லை. அப்புறம் அவங்கள கேட்டேன், ஷாப்பில் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. கேட்டேன், இல்லைண்ணா நாங்கள் பார்க்கல அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்ட்டு அப்படியே வெளியே வந்தேன். வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா அட்சய திருதியை நாள் அந்த அன்னைக்கு வந்து ஒரு ஐநூறுரூவா நம்ம பாக்கெட்லேருந்து மிஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிறது ஒரு ஒரு சின்ன வருத்தம் இருந்தது இல்லையா? அது நேச்சர் தானே, வருத்தம் இருந்தது. அப்புறம் உடனே இன்னொரு யோசனையும் வருது. சரி, இன்றைக்கி இறைவன் வந்து யாருக்கோ ஒரு ஐநூறுரூபாயை கொடுத்து பை லக்கு ஒரு ஐநூறுரூபாயை அவங்களுக்கு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அட்சய திருதி அன்னைக்கு ஒரு ஐநூறுரூபா கீழே கிடந்து எடுத்தால் அவருக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். பரவாயில்ல, இந்த நாளில் வந்து நமக்கு ஒரு ஐநூறுரூவா கிடச்சிருக்குது, அதிர்ஷ்டம் தான், இனிமேல் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கூட வரும் இல்லையா? அந்த நம்பிக்கை கொடுக்கறதுக்காக இறைவன் யாரையோ ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக என் பாக்கெட்டில் இருந்து ஐநூறை எடுத்துட்டார். சரியா? சரி, அவருக்கு தெரியும் இல்லையா, எந்த நேரத்தில் யாருக்கு என்ன செய்யணும், எதை கொடுக்கணும், எதை எடுக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்படி எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு தாட் வந்துடுச்சு. சரி பரவாயில்ல, இந்த நாளில் யாரோ ஒருத்தர் மகிழ்ச்சியாக இருக்கட்டும் அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டேன். அப்புறம் ஒரு டூ த்ரீ மந்த்ஸு ஆயிடுச்சு அட்சய திருதி வந்து முடிஞ்சு. இன்றைக்கி மார்னிங் இன்றைக்கி அதே டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு காலையில் நான் போயிட்டு அங்கே வண்டியை நிறுத்திட்டு, வண்டி வண்டி நிறுத்த தான் போகிறேன். கரெக்டாக என் என் பைக்குக்கிட்டேருந்து ஒரு டூ த்ரீ ஃபீட்டில் அதே ஐநூறுரூபா நான் எந்த இடத்துல தொலைச்சேனோ அதே இடத்துல அந்த ஐநூறுரூவா இருந்தது, கீழே கிடந்தது. சரி, அன்னைக்கு எடுத்தார், இன்றைக்கி கொடுத்தாரு அப்படின்ட்டு எடுத்துட்டேன். அதே அந்த அந்த டைம் தான், சும்மா அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸும்பாங்களே அந்த மாதிரி தான் அந்த அம்மா ஒருத்தர் சுத்தம் பண்ணுறவங்க அவங்களும் பெருக்கிக்கிட்டு வந்துட்டுருக்குறாங்க. கொஞ்சம் அடுத்து அடுத்து ஒரு ரெண்டு ரெண்டு மூணு அடியில் தள்ளி அந்த அந்த இடத்துல அந்த அம்மா பெருக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. ஆனால் அது அவங்க கண்ணுக்கு தோணலை, படலை. நம்ம போய் பைக்கை நிறுத்தும் போதே டக்குன்னு அந்த ஃபைவ் ஹண்ட்ரடு நம்ம கண்ணுக்கு பட்டுடுச்சு. சரி கொடுத்துட்டாரு திரும்ப அப்படின்ட்டு அது ஒரு பாசிட்டிவாக எடுத்துகிட்டு இறைவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு வந்துட்டேங்க. ம் சரி, நமக்கு கிடைச்சது இல்லையா, நம்ம கிடைச்சது வந்து அப்புறம் போய் நம்ம யாரையாவது கேட்டோம் அப்படின்னா, ஏங்க இந்த எங்கள் ஐநூறுரூபா கிடந்தது, இது உங்கள் உங்கள் பணமா அப்படின்னு கேட்டோம்னா ஆமான்றுவாங்க. அவங்களுதான் இருக்காது. ஆனால் நம்ம போய் ஆனால் ஒரு நாலஞ்சு பைக் நின்றுது, யார்கிட்டையாவது போய் இந்த ஐநூறுரூபா உங்களுதா பாருங்கள், பாக்கெட்டில் ஏதாவது தொலைச்சிட்டிங்களான்னோம்னா ஆமாம்மா என்னோடய பணம் தான் நான் தொலைச்சிட்டேன் அப்படின்ட்டு அப்படிலாம் பித்தலாட்டம் நடக்குது. அதனால் நம்ம போய் யார்கிட்ட கேட்குறது, இது யார் பணம்ன்ட்டு அப்படின்ட்டு வந்தாச்சு. அப்போவும் மைண்டில் இருந்தது, ஐயோ தொலைச்சவன் மனசு கஷ்டப்படுமே அப்படின்னு. சரி, இறைவன் அன்றைக்கி நம்ம பாக்கெட்லேருந்து எடுத்தார், இன்றைக்கி கொடுத்துட்டாருன்ட்டு அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு வந்துட்டேங்க. இல்லை, இது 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 உதாரணமாக சொல்கிறேன் அப்படின்னா, என்ன இஷ்யூ நடந்தாலும் சரி, அது ஐநூறாக இருக்கலாம், ஐயாயிரமாக இருக்கலாம், அஞ்சு லட்சமாக இருக்கலாம், வருத்தப்படாதீங்க. சரியா? கண்டிப்பாக காரண காரியங்கள் இல்லாமல் எதுவும் நடக்காது. ஒருவேளை உங்களை வந்து ஒரு உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு போய் ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் பண்ணுறதை கூட அவாய்ட் பண்ணணுங்கிறதுக்காக இறைவன் வேறு ஏதோ ஒரு வழியில் நமக்கு ஒரு நஷ்டத்தை கொடுத்துட்டு நம்ம உடலை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஆசீர்வாதம் பண்ணிடுவார். அப்படிலாம் இருக்குது நிறையா வந்து. அதுதான் வந்து அவருடைய டிபார்ட்மெண்ட்டு, அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது இல்லையா, அன்ஆர்கனைஸ்டு ஆர்கனைசேஷன், நிர்வாக அமைப்புன்னு ஒன்று இல்லை, ஆனால் நிர்வாகம் மிக துல்லியமாக நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு குருநாதர் சொல்லுவாங்க. அதனால் அதை அந்த மாதிரி நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் உண்டு, நிறைய அனுபவங்கள் உண்டு. அதனால் அந்த ஆன்ம விழிப்போடு இருக்கணும். அந்த ஆன்ம விழிப்புணர்வோடு இருந்தோம் அப்படின்னா எதை நினச்சும் வருத்தப்பட மாட்டோம். சரியா? சரிங்களா? எல்லாமே நடப்பதெல்லாம் நன்மைக்கே, அவ்வளோதான். ம் அந்த நேரத்தில் ஃபீல் பண்ணுவோம், அது எல்லாருக்குமே வரும். ஆனால் அதையவே நினச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. இப்போ என்னோடய நண்பர் ஒருத்தர் கம்ப்யூட்டர் சென்டர் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. வேறு ஒருத்தர் நடத்திக்கிட்டு இருந்தார். அதை அப்படியே வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் தான் என்னமோ கொடுத்து அதை வந்து அவர் வாங்கிட்டார். அதை எடுத்து இவர் நடத்த ஆரம்பித்தார். நடத்தினார். ஒரு ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் போராடி பார்த்தார், முடிஞ்ச வரையிலும் ரன் பண்ணலான்னு, முடியல. அப்புறம் சரி, இது இதுக்கு மேலே வேண்டாம், இது இன்னும் இருக்கிறதையும் வந்து எல்லாம் இழந்துருவ மாட்டிருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் இவர் திரும்ப அதை ரீசேல் பண்ணிட்டார். அப்போ எனக்கு கால் பண்ணியிருந்தார், சார் இந்த மாதிரி நான் கம்ப்யூட்டர் சென்டரை சேல் பண்ணிட்டேங்க, அஞ்சு லட்ச ரூபா லாஸ் ஆகிடுச்சுங்க அப்படின்னாரு. அப்புறம் கொஞ்சம் நேரம் புலம்புனார். சரிங்கன்னு எல்லாம் கேட்டுட்டு அப்புறம் ஒரு வார்த்தை சொன்னேன். அந்த நேரத்தில் ஒரு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை சொல்கிறதே பெரிய விஷயந்தானே. அப்புறம் சொன்னேன், சார் நீங்கள் அஞ்சு லட்ச ரூபாயை லாஸ் பண்ணுற அளவுக்கு உங்கள்கிட்ட கெப்பாசிட்டி இருக்குது. எப்படி ஒரு அஞ்சு லட்ச ரூபாயை லாஸ் பண்ணுற அளவுக்கு உங்கள்கிட்ட கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னா உங்களால் ஐம்பது லட்சம் சம்பாதிக்க முடியும் இல்லைங்களா? ஒரு கெப்பாசிட்டி இருந்தால் தானே அஞ்சு லட்ச ரூபாயை லாஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம ஒரு வேலையை செய்ய முடியும்.
அப்போது நீங்கள் ஐம்பது லட்சம் சம்பாதிக்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த தகுதியை கடவுள் கொடுத்துட்டாரு, கொடுத்துருவார், வருத்தப்படாதீங்க, ஜெயிப்பீங்க வாழ்க்கையில் அப்படின்னு. இன்றைக்கி ரொம்ப அற்புதமாக போயிட்டுருக்குது ஒரு லைஃபு, ரொம்ப நல்லா இருக்காங்க. அது அப்போ அவருக்கு மேரேஜ் இல்லை அந்த இதெல்லாம் நடந்த டைமில். இப்போ மேரேஜ் ஆகிடுச்சி, மனைவி வந்த யோகம், அவங்களும் ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணுறாங்க, அவரும் ஒர்க் பண்ணுறாரு. இன்றைக்கி ரொம்ப அருமையாக அந்த ஃபேமிலி வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அதனால் எல்லா காரண காரியங்கள் இல்லாமல் இறைவன் நடத்த மாட்டார் அப்படின்ற தகவலையும் பதிவு செஞ்சுட்டு, இந்த பதிவை காணும் எனது அன்பர்கள், மாணவ செல்வங்கள் எல்லோரும் நல்வாழ்வு வாழ ஏக இறைவனை வணங்கி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.